பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லி அடித்தார் முதல்வர். அதேபோல இருநூறுக்கு இருநூறு இந்த சட்டமன்ற தேர்தலில் சொல்லி அடிப்பார். மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சிதான் அமையும். ஆணுக்கு பெண் சமம் என்று சொல்கிற இயக்கம்தான் திராவிட இயக்கம். இதை அனைத்து கட்சிகளும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட மாடலை முன்னெடுத்து செல்கிறோம். அதிமுக இலவச மின்சாரத்தை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் நாங்கள் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பேருக்கு மின்சாரம் வழங்குகிறோம். எங்களால் முடிகிறது, நாங்கள் வழங்குகிறோம். உங்களுக்கு மனமில்லை, அதனால் தர வக்கில்லை. திருமயம் அருகே பனையப்பட்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள பனையப்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, யாரும் போட்டி போட்டு வீழ்த்தி விட முடியாத இயக்கம் திமுக. வீழ்த்துவதற்கு இது ஒன்றும் சாதாரண இயக்கம் அல்ல. ஏன் அதிமுக, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளும் திமுகவை எதிர்க்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இங்கே இவ்வளவு மகளிர் சகோதரிகள் கூடியிருப்பதுதான் காரணம். இந்தியாவிலேயே மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது திமுக தான். மற்றவர்கள் சாமியார்கள் கூட்டம், ஆசி வழங்கிவிட்டு தட்சணையை பெற்று சென்று விடுவார்கள். ஆணுக்கு பெண் சமம் என்று சொல்கிற இயக்கம்தான் திராவிட இயக்கம். இதை அனைத்து கட்சிகளும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட மாடலை முன்னெடுத்து செல்கிறோம். முப்பது லட்சத்தில் இருந்து தற்போது அறுபது லட்சம் மகளிர்கள் பேருந்தில் பயணம் செய்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் மகளிர் விடியல் பயணம். இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் படிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. இன்றைக்கு ஐம்பத்தி ஒரு சதவீதம் மகளிர் உயர்கல்வி படிக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் புதுமை பெண் திட்டம். அதிமுக இலவச மின்சாரத்தை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் நாங்கள் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பேருக்கு மின்சாரம் வழங்குகிறோம். எங்களால் முடிகிறது, நாங்கள் வழங்குகிறோம். உங்களுக்கு மனமில்லை, ஆனால் தர வக்கில்லை. தைரியமாக இருநூறு இடங்களை வெல்ல முடியும் என்று சொன்னால் அது உங்களை நம்பி, நாங்கள் செய்கின்ற திட்டங்களை நம்பி, இந்த திட்டங்களால் நீங்கள் பயனடைந்து இருக்கிறீர்கள் என்ற உண்மையான நம்பிக்கை இருப்பதால் இருநூறு இடங்களை வெல்வோம் என்று சொல்கிறோம். அதற்கு வேறு எந்த கட்சிக்கும் தகுதி கிடையாது. பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லி அடித்தார் முதல்வர். அதேபோல இருநூறுக்கு இருநூறு இந்த சட்டமன்ற தேர்தலில் சொல்லி அடிப்பார். மீண்டும் தொடர்ந்து திமுக ஆட்சிதான் அமையும் என்று பேசினார்.